தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒரு ஒரு ஏழை கிழவி பெருமானார் மீது கொண்ட பேரன்பில் ஒரு ட்ரெஸ்ஸு தயார் பண்ணி பெருமானார் இதை போட வேண்டும் என்று அன்பளிப்பு செய்ய, அது வந்து அந்த காலத்தில் கோடுகள் போட்ட துணி அபாரமாக இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டு பார்த்தாங்க, அழகாகவும் இருந்தது. அதுலேயே மெம்பர்லையும் ஏறிட்டாங்க. அற்புதமாக இருந்தது ட்ரெஸ்ஸு. சஹாபாக்கள் எல்லாம் கண்கொள்ளா காட்சியாக பார்க்கிறார்கள், இவ்வளவு நிறைவா அளவா இருக்கு, அழகா இருக்குதே. சில பேருக்கு என்ன நினைப்புனா, வார வாரம் ரசூலுல்லா ஜும்மா ஜும்மாவுக்கு இதையே போட்டால் நல்லா இருக்குமே, ரசூலுல்லாவுக்கும் அதை வச்சுக்கலான்னு மனசில் இருக்கிறப்போ மெம்பர் படி இறங்குறப்போ ஒருத்தர் கேட்டார், அல்லாவின் தூதரை எனக்கு இதை கொடுங்களேன், அன்பளிப்பாக கொடுங்களேன். எல்லாருமே சரேல்னு அவர் பக்கம் திரும்பினாங்க. எல்லாத்துக்கும் கடுப்பு, இவர் ஏன் கேட்குறார், ரசூலுல்லாவுக்கு இவ்வளவு அழகா இருக்கே. சில சஹாபிகள் அவரை பிடித்து கேட்டார்கள், லிமாதா தஸ்அலு ரசூலல்லாஹ் வஹுவ லா யருத்து சாயிலன். நாயகம் யார் கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டார்களே, நீங்க எதனால போய் கேட்ட? எல்லாரும் மிரட்டின ஒன்று. அவர் அப்பாவியான சஹாபி, கிராமத்திலிருந்து வந்த பாமரத்தனமானவர், வில்லங்கம் இல்லாதவர், வெள்ளந்தியானவர், வெள்ளை உள்ளம் கொண்டவர். அவர் சொன்னார், நான் வந்து வினயமாவெல்லாம் கேட்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய ஒரு துணி எனக்கு கஃன் துணியாக வேணும், நான் அதை வாங்கிறதுக்கு தான் இந்த பிரயாணப்பட்டு வந்ததே. சொல்லிட்டே இருக்கிறப்ப அழுதுட்டாரு. நாளை என்னை ரசூலுல்லாவுடைய இந்த துணியை போர்த்தி கொண்டு என்னை கபரிலே வைப்பார்கள், கஃனாக நான் போய் அடங்குவேன், என்னிடத்தில் முன்கர் நக்கீர் வருவார்கள், உன்னுடைய ரப்பு யார் என்று கேட்பார்கள், என் ரப்பு அல்லாஹ் என்று சொல்லுவேன், உன்னுடைய நபி யார் என்று கேட்பார்கள், இந்த துணிக்கு சொந்தக்காரர் தான் என்னுடைய நபி என்று நான் சொல்லுவேன். நான் அதுக்காக கேட்டேன். அதே போல ரசூலுல்லாஹ் அவருக்கு வழங்கி அது அதோடு அந்த துணியிலேயே அவரை கபரடக்கம் செய்யப்பட்டது. மன் நபியுக என்கிற போது சாஹிபு ஹாதர் ரிதா, இந்த துண்டுக்கு சொந்தக்காரர் தான் என்னுடைய நபி என்று நான் சொல்ல வேண்டும் என்கிற ஒரு ஒரு பாமரத்தனமான காட்டரபியின் உள்ளத்திலே பெருமானாரினுடைய கருணை எவ்வளவு தூரம் போய் உட்கார்ந்திருந்தது என்பதை எண்ணி பார்க்கிற போதுதான் இந்த அபூர்வ தலைமை உலகத்திலே வரலாறுகளில் இருக்கவே இருக்க முடியாது. எத்தனை தலைமைகளை உலகம் பார்த்திருக்கிறது, சர்வாதிகார தலைமைகளை, எதேச்சதிகார தலைமைகளை, மக்களின் மனங்களிலே அமராத தலைமைகளை. ஆனால் இருநூறு கோடி பேரின் உள்ளங்களிலும், உலகம் முழுக்க வாழுகிற இஸ்லாமியர்களின் இல்லங்களிலும் இருக்கை போட்டு சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிற பெருந்தலைமை எம்பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தலைமைத்துவத்தை குறித்து யார் ஆய்வு செய்ய வேண்டும் என்றாலும் அன்னலாரின் தலைமையை பார்க்க வேண்டும். அது ஒரு அபூர்வ தலைமை.